வணக்கம். தொடர்ந்து பேனாக்காரனில் வந்து அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அரசியலுக்கு அடிப்படை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜேர்னலிசம். அந்த ஜேர்னலிசம் பற்றி நம்ம தொடர்ந்து அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை பார்க்கும்போது சொல்லிட்டு வரோம். அதில் முக்கியமாக அடிப்படை ஜேர்னலிசம் அப்படிங்க என்னங்கிறத பற்றி இந்த நம்ம பேனாக்காரன்லேருந்து ஒரு சின்ன கோர்ஸ் மாதிரி வளரும் இளம் தலைமுறைக்கு சொல்லலாம்னு ஒரு சின்ன ஐடியா. அது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணணும். முதல் எளிய முறையில் எளிய தமிழில் கொண்டு போகணுங்க ரொம்ப ஆசை. ஏன்னா வந்து ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதழியல் அப்படின்னு சொல்லப்படுகிற ஜேர்னலிசம் தான். ஜேர்னலிசம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல்வேறு காலகட்டங்களில் கடந்து வருது. இதோடைய முன்கதையை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஜேர்னலிஸ்ட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புராண காலத்துல வந்து தொடங்கியிருக்கு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாரதர் தான் வந்து ஜேர்னலிஸ்ட் உலகின் தந்தை. ஜேர்னலிஸ்ட் உலகின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாரதர் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து புராண காலங்களில் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு தகவலை கொண்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாரதா தான் இருப்பார். அது சிவபெருமான்கிட்ட போய் கேட்டாலும் சரி, விஷ்ணுகிட்ட கேட்டாலும் சரி, தேவர்கள்ட்ட கொண்டு போகிற ஒரு தகவல் ஊடகத்துறையை அறிமுகப்படுத்துவது யாருன்னு பார்த்தா நாரதர் தான் முன்னோடி சொல்லுவேன். அந்த நாரதர் மாமுனி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தகவலை அங்கே கொண்டு சொல்லுவார். நாரதர் கழகம் நன்மையில் முடியும். அந்த மாதிரி தான் வந்து தகவல்கள் வந்து முதல் முறையில் வர தகவல்களை வந்து சேகரித்து உண்மை அடிப்படையில் வெளியிட்டு அத்தன்மையை நிரூபிக்கிறது தான் ஒரு பத்திரிக்கை துறை. அது காலங்காலமாக வந்து கடந்து பல்வேறு பரிணாம வளர்ச்சியை இன்றைக்கி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதில் உங்களுக்கு எந்த வகை விருப்பம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட்டர் ஆகணும், ஒரு டிவியில் செய்தி வாசிப்பாராக மாறணும் அப்படின்னு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு பின்னால் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள், சோகங்கள், தைரியம், விடாமுயற்சி எல்லாமே இதில் இருக்குது. ஒரு துறையை டிபார்ட்மெண்ட் தேர்ந்தெடுத்தீங்கன்னா வந்து அதில் வந்து விடாமுயற்சியாக லவஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த இடத்த வந்து நீங்கள் இலக்க அடைய முடியும். அதில் வந்து முக்கியமான டிபார்ட்மெண்ட் இந்த இதழியல். இந்த இதழியல் பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து பல்வேறு கல்லூரிகளில் வந்து ஜேர்னலிஸ்ட் வந்து மாஸ் கம்யூனிகேஷன், விஷுவல் கம்யூனிகேஷன் சொல்லி பல்வேறு காலேஜுகளில் வந்து பாடப்பிரிவுகள் இருக்குது. ஆனால் பாடப்பிரிவுகள் மட்டுமே வந்து ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட்டை உருவாக்கிவிட விடாது. ஏன்னா அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து கற்றுக்கிட்டு போகிறது, நமக்குள்ள ஒரு ஆர்வத்தை உருவாக்குறது. அதெல்லாம் பேசிக்காக என்ன தேவை, முதல்ல வந்து செய்தினா என்ன அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். செய்தினா என்ன சொல்லுங்கள். நியூஸ். நியூஸ் இதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. N north, E east, W west, S south. இந்த மாதிரி NEWS news. வடக்க, தெற்க, மேற்க, கிழக்குன்னு நாலாபுறமும் செய்திகளை சேகரித்து உண்மைத்தன்மையை ஆராய்ந்து எழுதுவதுதான் நியூஸ். இதில் வந்து பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்கூட்டியே தகவல் கொடுக்குற ஒரு நியூஸ் முதல்ல கொடுக்குறது, பிரேக்கிங் பண்ணுறது, மற்றவங்க கொடுக்க முன்னே பிரேக்கிங் நியூஸ், அது அப்படி நிறைய போகும். ஓகே, இப்போ இந்த நியூஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நியூஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் பிரிண்ட் மீடியா, அதான் அச்சு ஊடகம். ரொம்ப பிரபலமான பத்திரிகைகள்லாம் இருக்கு இல்லையா, நாளிதழ், அதான் அச்சு ஊடகம். நாளிதழில் வந்து ஒரு செய்தி எடுப்பாங்க. அந்த செய்தியை எடுத்து உண்மைத்தன்மைகள்லாம் தெரிஞ்சு அதை வந்து கொண்டு வந்து அதை வந்து பத்திரிகையில் வந்து பதிவிடுவாங்க. மறுநாள் காலையில் வரும். அந்த பத்திரிகையிலையும் பிரிண்ட் மீடியா பார்த்தீங்கன்னா வந்து காலை பத்திரிகை, மாலை பத்திரிகை ரெண்டும் உண்டு. சரியா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இ மீடியா. இ மீடியான்னு பார்த்தீங்கன்னா டிவி, தொலைக்காட்சி சேனல்ஸ். இன்றைக்கி ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்து உருவாகிடுச்சு. அப்போல்லாம் தூர்தர்ஷனில் வந்து 7:30 மணி செய்தி கேட்கறதுக்கு நம்ம போர் அடிச்சிடும்ப்பா, 7:30 மணி செய்தி போட்டான்னு ஓடிடுவாங்க எல்லாரும், அந்தளவுக்கு இருக்கும். ஆனால் இன்றைக்கி 24 என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஓகே, இது இ சேவை. ஓகே, அப்போ இ பிரிண்ட் மீடியா பார்த்தாச்சு. மூணாவது மீடியா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா. இதுதான் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் வந்து இந்த மூணுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, பிரிண்ட் மீடியாவை பார்த்தீங்கன்னா வந்து அச்சு ஊடகத்தில் வர தகவல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 100% கன்ஃபார்ம் பண்ணிட்டு போடுவாங்க. ஏன்னா வந்து அதை வந்து ஆதாரமாக எவிடன்ஸாக மற்றவங்க வந்து பயன்படுத்தக்கூடும் என்ற அடிப்படையில் வந்து ரொம்பவே ஆராய்ந்து செய்திகளை வந்து பதிவு பண்ணுவாங்க. காட்சி ஊடகம்னு சொல்லக்கூடிய இ ஊடகம் பார்த்திங்கன்னா வந்து விஷுவல் இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. விஷுவல் இல்லாத விஷயத்த வந்து அடுத்த செகண்டே வந்து ஸ்கோர் போட்டு அப்படியே தூக்கிடுவாங்க. தப்பாக இருந்தால் தூக்கி விட்டுருவாங்க. பிரிண்ட் மீடியாவில் எழுதிட்டோம்னா தூக்க முடியாது, மறுநாள் காலைல பப்ளிஷ் ஆகிடும், பிரச்சனையாகும். அதனால் வந்து கவனமாக செய்தி எழுதும்போது ரொம்ப கவனம் முறை இருக்கணுங்கிறது தான் முதல் அடிப்படை. கவனம், அது கவனம் வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு செய்தி எழுதும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த செய்தி பப்ளிஷ் ஆகிட்டுனா பல லட்சம் பல கோடி மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தப்பாகிடுச்சுன்னா வந்து அது யாருக்கோ ஓரளவுக்கு வந்து துன்பத்தை வந்து கொண்டு வந்துடும். அதனால் அப்படி ஒரு தகவலை வந்து நம்ம பதிவு பண்ணக்கூடாது. நமக்கும் பிறருக்கும் தவறு ஏற்படாத வகையில் சரியான செய்திகளை கொண்டு போகணும். சரியா? அந்த வகையில் வந்து கவனமாக செயல்படக்கூடிய வித விஷயங்களை பார்த்துக்கலாம். அதற்கு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது சொல்லக்கூடிய சோசியல் மீடியா, அதுதான் வந்து இப்போ காட்டாற்று வெள்ளம் மாதிரி போயிட்டுருக்கு. அது வந்து இல்லாமல் கட்டுப்பாடுமே இல்லாமல் வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரளிகள், நிறைய பொய்க்கு உண்மைக்கு மாறான தகவல்கள் வந்து சமூக வலைத்தளம் சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது மீடியாவில் வந்து பரவிட்டு இருக்கு. இதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்களை வந்து நம்ம முழுமையாக நம்பக்கூடாது. 100% கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் சொன்ன மாதிரி தீர விசாரிக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். செய்தினாலே தீர விசாரித்து சொல்வது தான் செய்தி. அந்த அடிப்படையில் ஒரு தகவல் பரவியிருக்காங்க, உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு உங்களுக்குள்ளே உள்வாங்கி கேட்டு அது சரியான பிறகு 100% சரியான பிறகு அந்த செய்தியை வந்து பப்ளிஷ் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி இருக்க சமூக வலைத்தளத்தில் வந்து இருக்கக்கூடிய செய்திகள் வந்து பாதி முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா தவறாகவே இருக்குது. சரியா? இந்த 3 மீடியாக்கள் இருக்குது. இதில் நீங்கள் எதை சூஸ் பண்ண போகிறீங்கிறத பார்க்கணும். நான் சமூக வலைத்தளத்தை விட்ருங்க, பிரிண்ட் மீடியா, இ மீடியா, அதாவது டிவி தொலைக்காட்சிகள் மற்றும் பத்திரிகை. இதில் எதை நீங்கள் செலெக்ஷன் பண்ண போகிறீங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். சிலவங்களுக்கு வந்து எழுத்தாற்றல் நல்லாயிருக்கும், ரைட்டப் வந்து சொல்லக்கூடிய ரைட்டப் வந்து ரொம்ப அழகாக கட்டுரை எழுதுவாங்க, கவிதை எழுதுவாங்க. அவங்களுக்கு என்ன கேட்டால் ஃபஸ்ட்டு சாய்ஸ் பிரிண்ட் மீடியா, நாளிதழ் தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு ரைட்டப் எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு எழுதக்கூடிய வாய்ப்பை வந்து பிரிண்ட் மீடியா அதிகமாக கொடுக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட் சாய்ஸ் அதை பண்ணிக்கலாம். சில பேருக்கு குரல் வளம் நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி மீடியா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து தொலைக்காட்சியில் வந்து 2 செகண்டில் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்த விஷுவல் காட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து உதவும், செய்தி ரீடராகவும் அவங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நம்ம மொதல் வந்து ஒரு இந்த இதழியல் பிரிவுக்கு போகும்போதே நம்ம எதுக்கு தயாராக இருக்குங்கிறத நம்ம நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு அந்த படிப்பை நோக்கி, இலக்கை நோக்கி போகணும். இப்போ எல்லா காலேஜிலும் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்குது, மாஸ் கம்யூனிகேஷன் கோர்ஸ்லாம் இருக்குது. இந்த கோர்ஸை படிச்சுட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் மீடியாக்கள் வரலாம். ஒரு 3 மாதம் 4 மாதம் ஒவ்வொரு மீடியாலையும் நீங்கள் வந்து அவங்கள எப்படி பண்ணுறாங்க, பத்திரிகைகள் எப்படி செய்தி எழுதுறாங்க அப்படின்லாம் கண்காணித்து நீங்களும் ஒரு பிஎம்ஏ ரிப்போர்ட்டராகவும் ஒரு செய்தி சப் எடிட்டராகவும் உதவி ஆசிரியராகவோ அல்லது செய்தி வாசிப்பாளராகவோ நீங்கள் மாறக்கூடும். ஓகே, இதுதான் வந்து அந்த செய்தியோடைய தன்மை. இதுக்கு பிறகு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இனி வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா, செய்தி எப்படி எழுத வேண்டும், எது செய்தியாக மாறும், எதெல்லாம் வந்து பிரேக்கிங் நியூஸாக மாறும், இப்படி பல்வேறு விதமான இது இருக்குது. அந்த செய்திகளை எப்படி தொகுக்க வேண்டும், போலி செய்திகளை எப்படி தொகுக்க வேண்டும், ஆஸ்பத்திரி செய்தி சம்பந்தமான செய்திகளை எப்படி தொகுக்க வேண்டும், பொலிட்டிக்கல் அரசியல் செய்திகளை எப்படி தொகுக்க வேண்டும், கோர்ட் சம்பந்தமான செய்திகளை எதெல்லாம் கொடுக்கணும், எதெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் வந்து நம்ம முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, பிரிண்ட் மீடியா அந்த இ மீடியா, தொலைக்காட்சி மீடியா, இதில் வந்து உங்களுக்கு எந்த வகையில் ஆர்வம் இருக்குது இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு ஆர்வம் இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு வேணுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது அடுத்த பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். நன்றி.